கஞ்சா வழக்கில் நடிகர் சிம்பு பட தயாரிப்பாளர் சர்ஃபுதீன் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்புடைய சினிமா பிரபலங்கள் குறித்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
திருமங்கலம் பகுதியில போதைப் பொருள் விற்பனை செய்த தியாகேஸ்வரன் என்ற நபர் கைது செய்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில சினிமா இணை தயாரிப்பாளராக கூடிய சர்ஃபுதீன் முகமது மஸ்தான் மற்றும் தொழிலதிபர் சரத், முகமது பகுதியை சேர்ந்த சீனிவாசன் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சர்ஃபுதீன் முகமது மஸ்தான் வார இறுதி நாட்கள்ல தனது வீட்டில வந்துட்டு பார்ட்டி நடத்துவதை வாடிக்கையாக வைத்திருப்பதும் அதில் பல்வேறு சினிமா பிரபலங்கள் கலந்து கொண்டிருப்பதையும் போலீசார் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 18 பேர் கொண்ட பட்டியலை வைத்து விசாரணையை தீவிரமாக்கி இருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சினிமா பிரபலங்கள், மாநில உள்ளவர்கள் வார இறுதி நேரத்தில் இந்த பார்ட்டியில் பங்கேற்றதாகவும் இந்த பார்ட்டியில மெத்து மற்றும் கொக்கைன், ஓஜி கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. யார் இவர்களுக்கு சப்ளை செய்கிறது, எங்கிருந்து கொண்டு வரப்படுகிறது என்று கண்காணித்த போதுதான் இந்த தியானேஸ்வரன் என்பவர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் விசாரணை நடத்திய போது பெங்களூரிலிருந்து வாங்கி வந்து இவருக்கு விற்பனை செய்வதை வாடிக்கையாக வைத்திருப்பதாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் சர்ஃபுதீன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல இளம் தயாரிப்பாளர்கள், இளம் நடிகர்கள், சினிமா துறையில் உள்ள பெண்களும் சிக்குவார்கள் என்றும் போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வார இறுதி நாட்களில் தனது வீட்டில் வைத்து இவர்கள் பார்ட்டி கொண்டாடுவதை வாடிக்கையாக வைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இவரை கைது செய்யும் போது வீட்டிலிருந்து 27.90 லட்சம் ரூபாய் பணமானது கைப்பற்றப்பட்டதாகவும் அது ஒரு அரசியல் கட்சியின் தேர்தல் வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஹரி என்பதும் வாக்குமூலம் அளித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவரிடம் விசாரணை நடத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எட்டாம் சாலையில் உள்ள சர்ஃபுதீன் வீட்டில் தான் இந்த இரவு நேரத்தில் சினிமா பிரபலங்கள் அந்த பார்ட்டியில போதைப் பொருளை பயன்படுத்தியதையும் கண்டுபிடிக்கப்பட்டு அவரிடம் விசாரணை நடத்தவும் திட்டமிட்டிருப்பதாகவும் 18 பேர் கொண்ட பட்டியலை தயார் செய்து வைத்திருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
நன்றி கதிரவன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.